சுவாமி சரணமையப்பா. அனைத்து ஐயப்ப சுவாமிகளுக்கும் என்னோட பாத நமஸ்காரங்கள் பகவானே. ஐயன் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையில் நிகழ்த்த அற்புதங்களுக்கும் ஈடு இணை எதுவுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வரிசையில் இன்னைக்கு நான் ஒரு வயதான ஒரு பாட்டியம்மாவை பார்த்தேன் பகவானே. அந்த சாமி பார்த்தீங்கன்னா அவங்களோட வாழ்க்கையில் ஐயன் நிகழ்த்திய அற்புதங்களை சொன்னாங்க. இப்படி ஒரு அற்புதம் நடக்குமா, இல்லை ரியாலிட்டியில் பாசிபிளா அப்படின்னு எதிர்பார்க்குற அளவுக்கு அவங்க வாழ்க்கையில் அவ்வளோ ஒரு அற்புதம் நடந்துருந்துச்சு ஐயப்பா. ஸோ சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, பல ஆண்டுகளுக்கு முன்னாடி எந்த விதமான வசதியுமே இல்லாமல் ரோட்டில் சாதாரணமாக படுத்து உறங்கிக்கிட்டு இருந்த ஒரு சாமி, ஒரு மாளிகைப்புற சாமி பார்த்தீங்கன்னா இப்போ குறிப்பிட்ட சில ஆண்டுகள்லேயே அவங்க வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம். தன்னோட 4 பெண் குழந்தைகளுக்கும் 50 சவரன் நகை போட்டு கட்டி கொடுத்துருக்காங்க. அவங்க கிட்ட மட்டும் இப்போ கையிருப்பாக ஒரு 15 லட்ச ரூபா பணம், ஒரு 50 சவரன் நகை. தென் அது மட்டும் இல்லாமல் தென் 5 வீடுகள் சேர்ந்தாப்புல இவங்க மட்டும் தங்குறதுக்காக ஒரு வீடு இப்படின்னு சொல்லிட்டு சகல சௌபாக்கியங்களோட சந்தோஷமாக வாழ்கிறாங்க. ஸோ அந்த அம்மா என்கிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த நான் இந்த டைமில் ஐயனோட அற்புதங்கள் அப்படின்ற பதிவு மூலம் அவங்க எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக ஒவ்வொரு ஐயப்ப பக்தரும் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையோட கர்ம வினைகள் எல்லாத்தையுமே அகற்றி உங்களாலையும் இறைவனோட கையை பிடிச்சிட்டு சகல சௌபாக்கியங்களோட சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஆனந்தமாக இறைவனை நோக்கியான அந்த முக்தி நிலைக்கு உங்களால் போக முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோட ஊர் தென்காசி மாவட்டத்தில் உள்ள சங்கரன்கோயில் ஐயப்பா. நான் ஐயனோட புனிதமான துளசிமணி மாலை அணிஞ்சதுலேருந்தே டெய்லி என்ன பண்ணுவேன்னா, காலையில் நம்ம ஊரில், அதாவது சங்கரன்கோயில் அப்படின்ற ஊரில் வந்து சங்கர நாராயணர் கோவில் அப்படின்ற புனிதமான திருத்தலம் இருக்குது. கிட்டத்தட்ட 1200 வருடங்கள் பழமையான திருத்தலம். இந்த திருத்தலத்துக்கு என்ன பண்ணுவேன்னா டெய்லி மார்னிங் 5 மணிக்கு போயிடுவேன் பகவானே. ஸோ இன்றைக்கும் அதே மாதிரி தான் போனேன். இன்னைக்கு காலையிலே பார்த்தீங்கன்னா 5 மணி 5:15க்கெல்லாம் நிறைய பக்தர்கள் எண்ணிக்கை அதிகமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பக்தர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருந்தாலே பெரும்பாலும் என்ன பண்ண மாட்டேன்னா அந்த இடத்துல இருக்க மாட்டேன். ஏன்னா நிறைய சலசலப்புகள் இருக்கும், ஒரு அமைதி இருக்காது பகவானே. அந்த ஒரு காரணத்தினால என்ன பண்ணுவேன்னா நான் அங்கேருந்து கிளம்பிடுவேன். ஸோ அப்படி தான் இன்றைக்கும் பக்தர்கள் எண்ணிக்கை அதிகமாக வந்ததுனால எல்லா இடத்துக்கும் போய் சுவாமி தரிசனம் பண்ணாமல் வெளிப்பிரகாரத்தை மட்டும் சுற்றிட்டு நான் கிளம்பலான்னு சொல்லிட்டு நம்ம சன்னதியிலேருந்து அப்படி வெளியே வரேன். ஐயப்பா வெளில வரும்போது ஒரு அம்மா தடுத்து நிப்பாட்டி, ஐயப்பா நீங்கள் நாளைக்கு காலையில் வந்துடுங்க, நாளைக்கு காலையில் வந்து நான் 100 சாமிகளுக்கு வேஷ்டி கொடுக்குறேன், நீங்களும் வந்து வாங்கிக்கோங்கன்னாங்க. அந்த அம்மாவை பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக, எந்த விதமான செயின், எந்த விதமான அணிகலன்கள் எதுவுமே போடல. கையில் ஒரு சின்ன கட்டப்பை மட்டும் தான் இப்போ வச்சுருக்காங்க. வச்சுட்டு சொன்னாங்க, சரிங்க பகவானே கண்டிப்பாக நான் வந்துடுறேன் எப்போ அப்படின்னு சொன்னேன். சொல்லும்போது சாமி அந்த புறக்காவல் நிலையத்துக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதாவது அங்கே வச்சு வேஷ்டி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அங்கே புறக்காவல் நிலையம் ஒன்று இருக்குது உள்ள சன்னதிக்கு பக்கத்துலேயே. அங்கே உள்ள காவல்துறை அதிகாரிகிட்ட பேசணும் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க போல். அதையும் என்கிட்ட சொன்னாங்க. சொல்லிட்டு தானே அப்புறமா நம்மளை பற்றி விசாரித்தாங்க. இப்போ நீங்கள் யார், எந்த ஊர், தென் ஏன் இவ்வளோ சீக்கிரம் மாலை அணிஞ்சிட்டீங்க அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அதோட சுவாமிக்கு நம்மளை பற்றியும் நம்ம சன்னதியை பற்றியும் தெரியுமே ரொம்ப ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டுருச்சு. ஸோ அதனால சாமி என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அவங்களோட வாழ்க்கையில் நடந்த ஐயனோட அற்புதங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மகிட்ட ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயப்பா சாமி சின்ன வயசுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்த ஒரு பெண்மணி. ஸோ அவங்க ஹஸ்பண்டு கூட ஆர்மியில் தான் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு கிட்டத்தட்ட 6 பசங்க, 4 பெண் குழந்தைங்க, 2 ஆண் குழந்தைங்க. ஸோ பசங்களை படிக்க வைக்கிறதுலே அவங்களுக்கு மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்கு. அவங்களோட கணவருமே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வருஷத்தில் இறந்துட்டாங்க பகவானே. ஸோ கணவனை இழந்த ஒரு பெண்மணி எப்படி இந்த உலகத்தில் சஸ்டெயின் பண்ண முடியும், எந்தெந்த மாதிரியான கஷ்டங்கள்லாம் படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட மாமனார் வீட்டு சைடும் சப்போர்ட் கிடையாது, அவங்களோட அப்பா அம்மா வீட்டு சைடு சப்போர்ட் கிடையாது. அப்போ எப்படி அந்த பெண்மணி சஸ்டெயின் பண்ணாங்க அப்படின்னா, கருப்பட்டி விற்கிற தொழில் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இரவு பகல் பாராமல் அந்த வேலை பண்ணுறாங்க. இருந்தாலும் குழந்தைங்களை படிக்க வைக்கிறதே அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருந்திருக்கு. ஸோ எப்படி குழந்தைங்களை கல்யாணம் பண்ணி கொடுக்க அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு ரொம்பவே மனசில் பாதிப்பு ஏற்படுத்தி இருந்திருக்கு. ஸோ அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்து ஐயன்னா ரொம்ப பிடிக்கும். அவங்களோட 50 வயசு நிறைவடைஞ்சதுக்கு அப்புறமா அவங்க மாலை அணிந்து புனிதமான ஒரு மண்டல கால விரதம் இருந்து இறைவனை போய் தரிசிச்சிருக்காங்க. இறைவன்கிட்ட ரொம்ப மனம் விட்டு பேசியிருக்காங்க பகவானே. பேசிட்டு அவங்க ஊருக்கு வந்தாங்களாம். அப்பையிலேருந்து அவங்க எதிர்பார்க்காத அதிசயங்கள் நிறைய நடக்க ஆரம்பிச்சுதான். அவங்க வியாபாரம் ரொம்பவே சீரும் சிறப்பாக நடந்துதான். ஸோ மாதம் மாதம் அவங்களுக்கு நல்ல வருமானம் அது மூலமாக கிடைக்க ஆரம்பிச்சுதான். ஸோ வியாபாரம் மட்டும் இல்லாமல் அங்கங்கே இவங்களுக்கு வர வேண்டிய தொகைகளும் நல்லபடியாக வந்துச்சான். இப்போ அது எதிர்பார்க்க முடியாத ஒரு அற்புதமாக அதிசயமாக இருந்துச்சான். வியாபாரத்தில் வந்த போட்டிகள் திடீர்னு எல்லாமே அகன்றுச்சான். ஏன்னா எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் தொழிலுக்குன்னு சில போட்டிகள் இருக்குங்கள பகவானே, அந்த போட்டிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு அகன்றுச்சான் ஐயப்பா. தென் அது மட்டும் இல்லாமல் அவங்கள வியாபாரத்திலையும் விருத்தி, தென் சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்படி அவங்க வாழ்க்கையில் அவங்க நம்ப முடியாத மாதிரி நிறைய நல்ல எக்கனாமிக்கல் முன்னேற்றங்கள் ஏற்பட்டுச்சு. இந்த முன்னேற்றத்தின் வெளிப்பாடாக அவங்களோட மகள்களை நல்லபடியாக கல்யாணம் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சாங்களா. இப்போ ஒவ்வொரு பொண்ணுக்கும் 50 பவுன் நகை சேர்த்து வைக்கிற அளவுக்கு அவங்க எக்கனாமிக்கல் சுச்சுவேஷன் முன்னேற ஆரம்பிச்சுங்களாம் பகவானே. ஸோ அதாவது இவங்க கருப்பட்டி வித்துட்டு இருந்தாங்க. இப்போ என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்க, நிறைய பேர் இவங்கள மாதிரி நிறைய பேர் உருவாக்கி அவங்க மூலமாக சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களோட வாழ்க்கையில மென்மேலும் உயர்ந்துக்கிட்டே இருந்திருக்காங்க. அவங்களுக்கு அப்போ புரிஞ்ச ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஐயப்பன் ஒரு ஒப்பற்ற கடவுள், ஒரு ஒப்பற்ற தெய்வம், அவருக்கு நிகர் அவர்தான். நம்ம போற எல்லாத்தையுமே தந்தையாக அரவணைச்சு நம்மளோட தாய் தந்தை நமக்கு என்ன செய்யாம விட்டாங்களோ அந்த ஒரு சப்போர்ட்டை கொடுக்குற கடவுள் கண்டிப்பா ஐயன் தான் அப்படின்றத அவங்க சொல்லும்போது அவங்க கண்கள்லாம் கலங்க ஆரம்பிச்சிச்சு ஐயப்பா. ஸோ அதை பார்க்கும்போது எனக்குமே ரொம்ப ஒரு நெருடலாக இருந்துச்சு ஐயப்பா. ஏன்னா அந்த அளவு ஒரு உணர்வுபூர்வமாக சொல்லி அவங்க அவங்களோட உணர்வுகளை வெளிப்படுத்துகிறாங்க ஐயப்பா. தென் இப்போ அவங்க ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறதா சொன்னாங்க. தென் அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக சொன்னோம் அப்படின்னா வருஷத்தில் ஒரு 4 டைமாவது சபரிமலை நான் போயிடுவேன் அப்படின்ற தகவலையும் சொன்னாங்க பகவானே. எப்படின்னா ஒரு முறை ஐயனை பார்த்துட்டு வந்த பிறகு அடுத்து மறுபடியும் உடனே மறுபடியும் மாலை அணிஞ்சு மறுபடியும் மண்டல விரதம் இருந்து, அதாவது குறைஞ்சபட்சம் 2 to 3 மாசத்துக்கு ஒருக்கா நான் ஐயனை போய் தரிசிக்க போயிடுவேன். அவரும் இப்போ வரைக்கும் எனக்கு எந்த குறையும் இல்லாமல் என்னையும் என் குழந்தைங்களையும் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாரு. நான் என் வாழ்க்கை என்ன ஆகுமோ நினச்சி பயந்தேன். ஆனால் இப்போ இந்த இடத்துல என்னால் உறுதியாக சொல்ல முடியும், அவங்க இப்போ கொள்ளு பேத்தி வரைக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. எப்பா அவங்களுக்கும் இவங்க நகை சீர்லாம் செஞ்சுருக்காங்க பாருங்க. கொள்ளு பேத்தி கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கும் இவங்க அவங்களோட கை காசை போட்டு சீர்லாம் செஞ்சுருக்காங்க. அந்த பெண்மணி, அந்த அன்னை பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் மாதத்திற்கு 30,000 ரூபாய்க்கு மேலே ப்ராஃபிட் எடுத்துட்டு இருக்காங்க நம்ம பகவானே. இந்த ப்ராஃபிட்டை ஒன்லி பேங்க்ல மட்டும் சும்மா போட்டு வைக்கிறாங்களாம். ஒரு 3 பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கேன்ப்பா. அந்த 3 பேங்க்லையும் நான் அமௌண்ட் போட்டு வச்சுட்டே இருக்கேன். ஒரு 15 லட்சத்துலேருந்து 20 லட்ச ரூபா வரை கையில் இருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோன்னு எனக்கே தெரியாது. எனக்கு சாப்பாடு இதுக்கெல்லாம் வந்து நான் என்னோட மற்ற செலவுகள்லேயே பார்த்துப்பேன், என்னோட மற்ற வருமானங்கள்லேயே பார்த்துப்பேன். ஏன்னா சொந்தமாக வீடு வச்சுருக்காங்க, வாடகைக்கு வீடு விடுறாங்க. தென் அது போக அவங்க குழந்தைங்க எல்லாத்தையும் அரவணைச்சு இப்போ வரைக்கும் அந்த தாய் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லா குழந்தைங்களும் நல்லபடியாக செட்டில் பண்ணி அனுப்பிட்டாங்க. இப்போ வீட்டில் அவங்க மட்டும் தான் இருக்காங்கன்றதுனால நான் 2 to 3 மாதத்துக்கா நான் சபரி யாத்திரை பயணம் பண்ணிக்கிட்டே இருப்பேன். எனக்கும் அவருக்கும் ஒரு பிணைக்க முடியாத ஒரு பிணைப்பு, ஒரு தந்தை ஒரு மகளுக்குள்ள பிணைப்பு இருக்குது. என்னோட அப்பா எப்போவுமே என்னை ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கிறாரு. ரொம்ப நான் சந்தோஷமாக வாழ்கிறேன். எனக்கு எவ்வளோதான் பணம் இருந்தாலும் எவ்வளோதான் வசதி வந்தாலும் எனக்கு ஆடம்பரமாக இருக்கணும்னு தோணலை. நான் என்னோட பழைய வாழ்க்கையை தான் ரொம்ப விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் அவங்க எந்த செயின் அப்படின்னு எதுவுமே அணியலை. இப்போ ரொம்பவே சிம்பிளாக ஒரு சாதாரணமான ஒரு பெண்மணி மாதிரி தான் இருந்தாங்க. இப்போ ஒரு சாதாரணமான ஒரு வயசான பாட்டி எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி தான் இருந்தாங்க. இருந்தாலும் மையன் அவங்களோட வாழ்க்கையில் நிகழ்த்தியிருக்க அந்த அற்புதத்தை கேட்கும்போது இப்படிலாம் விஷயம் நடக்குமா அப்படின்ற மாதிரி தோணுச்சு பகவானே. ஏன்னா அவ்வளோ அற்புதங்கள், அவ்வளோ அதிசயங்களே. இப்போ எக்கனாமிக்கலாக முன்னேறி ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அதில் அவங்களுக்கு புரிஞ்ச இன்னொரு விஷயம் என்னன்னா, எப்பெல்லாம் ஐயப்ப பக்தருக்கு நம்ம திருப்பணி செய்கிறோமோ நம்ம இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க பகவானே. அந்த ஒரு காரணத்தினால தான். ஏன்னா சபரி யாத்திரை பயணம் பண்ணக்கூடிய சுவாமிகள் கார்த்திகை 1 மாலை அணிகிறாங்க. ஸோ எத்தனை பேர்கிட்ட வேஷ்டி இருக்குன்னு தெரியல, எத்தனை பேர் அந்த புது வேஷ்டி வாங்கக்கூடிய அந்த எக்கனாமிக்கல் சுச்சுவேஷனில் இருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. அந்த ஒரு காரணத்தினால நான் என்ன பண்ணுறேன், வேஷ்டியை 100 பேருக்கு நான் ஒவ்வொரு வருஷமும் கொடுக்குறேன். அதை பண்ண பண்ண நான் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கேன். வருஷ வருஷம் இந்த குவான்டிட்டியை நான் கூட்டிகிட்டே தான் இருக்கேன். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச சுவாமிகள் இருந்தாலும் வர சொல்லுங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க பகவானே. உங்ககிட்ட தகவல் தெரிவிச்சிட்டேன். இப்போ யாராவது கார்த்திகை 1 சங்கரன் கோயில் இந்த நியர்பையில் இருந்தீங்க அப்படின்னா நாளைக்கு காலையில் 5 மணிக்கு, அதாவது 16/11/2024 காலையில் 5 மணிக்கு சங்கர நாராயணர் கோவிலுக்கு வந்தீங்கன்னா அந்த அம்மாவை தரிசிக்கிற வாய்ப்பு, அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். கண்டிப்பாக அவங்கள வந்து பாருங்க. எப்பா உங்களோட மனசுலையும் எழுற அனைத்து சந்தேகங்களுக்குமான விடையாக அவங்க இருப்பாங்க. வாழ்றதுக்கு வழியே இல்லாமல் மரணம்தான் வழி அப்படின்றப்ப பற்றி கொண்ட கை அந்த கை, அந்த கையை விடக்கூடாதுன்றதுல அவங்க ரொம்ப கவனமாக இருக்கிறாங்க. அதாவது யாருமே அவங்களுக்கு எதுவுமே சொல்லிக் கொடுக்கல, அவங்க ஒன்று ஒன்றையும் பட்டு பட்டு புரிஞ்சுக்கிறாங்க. சபரிமலைக்கு போகிறோமா, மண்டல விரதம் தான் போகணும். அந்த சாமி எனக்கு சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, அம்மா சாமி நீங்கள் எப்போ போக போகிறீங்க எப்போ நான் அப்படின்னு கேட்டேன். ஸோ அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் நாளைக்கே மாலை அணிஞ்சிருவேன், நான் எப்போ போகிறேன்னு டைம் எனக்கு தெரியாது, ஆனால் எப்போவுமே 48 நாளுக்கு மேலே தான் இருப்பேன், அதை குறைக்க மாட்டேன். ஏன்னா கூட 10 நாள் 20 நாள் ஆகிட்டாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு அவர் மட்டும் தானே இருக்கார். ஸோ அதனால நான் அதெல்லாம் கனெக்ட் பண்ண மாட்டேன். நான் வந்து எப்போ என்னோட மண்டலம் முடியுதோ அதை தாண்டி ஒரு 10-15 நாள் இருப்பேன். தென் அப்புறமா எனக்கு தோணும் போது நான் அவரை போய் பார்க்க போவேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க பகவானே. ஸோ அவங்களோட அந்த பேச்சு, அவங்களோட அந்த உரையாடலானது ரொம்பவே மனசுக்கு நெருக்கமான ஒரு விஷயமா இருந்தது பகவானே. நம்ம சன்னதியில் முன்னாடியே சொல்லியிருப்போம், ஐயன் அளிக்கக்கூடிய முக்தி எந்த மாதிரியான முக்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஐயன் முக்தி தரக்கூடிய ஒரு தெய்வம், அது மட்டும் இல்லாமல் புக்தி தரக்கூடிய தெய்வம். முக்தி அப்படின்னா நீங்கள் வாழும் வாழ்க்கைக்கு தேவையான சகல சௌபாக்கியங்களையும் உங்களுக்கு அளிக்கக்கூடிய தெய்வம். முக்தி அப்படின்னா அதாவது ஏன் அடுத்தடுத்த பிறவிகள் நிகழுது அப்படின்றதுக்கான காரணம், இந்த பிறவியை நம்ம ஏன் எடுத்தோம், இந்த பிறவிக்கான காரணம் என்ன அப்படின்றது தெரியாம இன்னும் நிறைய ஆசைகளை வளர்த்துக்கிட்டு நம்ம என்ன பண்றோம், இந்த உடலை விட்டு இந்த ஆத்மா பிரியும் போது மறுபடியும் என்ன பண்ணும், இந்த பிறவிக்கான ஒரு பிறப்பெடுக்கும். அதே மாதிரி முந்தின பிறவியில நான் எடுத்த அந்த பிரதிபலனின் காரணமாக இன்னொரு பிறப்பெடுக்கும். இப்படி அந்த ஆத்மா வந்து 2 பிறவிகள் 3 பிறவிகள் ஒரே நேரத்தில் எடுக்கிறதுனால தான் மக்கள் தொகை அதிகமாயிட்டே போகுது. நம்மள நிறைய பேருக்கு தெரியறதில்ல நம்ம எத்தனை பிறவிகள் எடுக்கிறோம், இந்த பிறப்பு எடுக்கிறதுக்கான வழி என்னன்றது. ஆனால் ரொம்ப சிம்பிளாக அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த பிறப்பு இருக்கிறதுக்கான ஒரே வழி இறைவனோட கரத்தை பற்றுறது, இறைவன் சொன்ன நியமனங்களை ஃபாலோ பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நல்லபடியாக அவங்க ஒவ்வொரு தடவையும் மாலை அணிஞ்சு மண்டல விளந்து சபரிமலைக்கு போக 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 அவங்களோட அனைத்து கஷ்டங்களும் தீர்ந்து இப்போ ரொம்பவே சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்றாங்க. நம்ம ஐயன் இது மாதிரியான முக்தி தான் எல்லாருக்கும் கொடுப்பார் பகவானே. அதாவது இந்த உடலை விட்டு இந்த ஆத்மா பிரியும் போது இந்த ஆத்மாவுக்கு எந்த விதமான ஆசையும் இருக்கக்கூடாது. நிர்குணமான ஒரு நிலையில இந்த ஆத்மா இருந்தா மட்டும்தான் என்ன பண்ணும், இறைவனோட கரத்தை பற்றும். அப்படி இல்லைன்னா மறுபடியும் மறுபடியும் வேற வேற பிறப்புகள் எடுத்துக்கிட்டே இருக்கும். அதனாலதான் நீங்க அந்த வாழ்ற வாழ்க்கையில நம்மளோட ஐயன் உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களையும் அளிச்சு உங்களை அவரோட குழந்தையை ஏற்றுக்கிட்டு பரிபூரணமா இந்த வாழ்வு முடிஞ்ச பிறகு கூட அவரோட ஐக்கியமாகறதுக்காக அந்த ஆத்மா துடிச்சுக்கிட்டு இருக்கும். அப்படிப்பட்ட முக்தி அடையக்கூடிய ஒரு ஆத்மாவை தான் இன்னைக்கு பார்த்தேன் பகவானே. கண்டிப்பா இந்த வீடியோ பதிவு உங்களோட மனசுலேயும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திருக்குன்னு நினைக்கிறேன். இப்ப பகவான் சொல்றதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்லாம் இல்லை பகவானே. வரக்கூடிய சுவாமிமார்கள் மாலை அணிந்து புனிதமான ஒரு மண்டல கால விரதம் இருந்து அப்பா அப்படின்னு நீங்க வந்தீங்கன்னா கட்டாயமான முறையில உங்க வாழ்க்கையில இன்னும் நிறைய நிறைய அற்புதங்களை அதிசயங்கள் நிகழ்த்துவார் அப்படின்றதுல எந்த விதமான கலக்கமோ எந்த விதமான சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம் ஐயப்பா. அதுக்கு நிறைய வாழும் உதாரணங்கள் இருக்கிறாங்க. நல்லது பகவானே, இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களோட மனசுல நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு நம்புறேன். கட்டாயமான முறையில் இறைவனோட வாக்கை ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு மறுவாழ்வு கிடைக்கும். ஆனால் எக்காரணம் கொண்டு என்ன செய்யாதீங்க, மாலை அணியாமலோ மாலை அணிந்து அறகுறை விரதம் இருந்தோ சபரி யாத்திரை பயணம் பண்ணிடாதீங்க. ஏன்னா அது மிகப்பெரிய ஒரு கர்ம வினைக்குள்ள உங்களை தள்ளிரும், மிகப்பெரிய ஒரு சுழற்சிக்குள்ள உங்களை தள்ளிரும். கண்டிப்பாக அந்த வாழ்க்கையை உங்களால் அறுக்க முடியாமல் நிறைய நிறைய பிறவிகள் எடுத்துக்கிட்டே இருப்பீங்க ஐயப்பா. ஸோ இந்த பிறப்பு அறுக்கணும்னா அதுக்கு ஒரே வழி, மாலை அணிங்க, ஐயன் வகுத்த நீதிப்படி ஒரு மண்டல காலம் 48 நாட்கள் விரதம் இருங்க. 49 நாளுக்கு மேலே எப்போ வேணால் இருமுடி கட்டி இறைவனை தரிசிங்க. ஐயனோட அருளாசி எப்பவுமே உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். நல்லதே நடக்கட்டும் ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா. பாத நமஸ்காரம்.